Good morning friends, Vijayakumar. So இன்றைக்கி வீடியோ வந்துட்டு cause and effect. இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்துட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம இதற்கு முன்னாடி செஞ்ச ஏதோ ஒரு செயல். ஒரு செயல் மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்குது. அதுதான் வந்து cause and effect. ஸோ செய்யக்கூடிய செயல் மற்றொரு செயலுடைய தொடர்ச்சி. இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ எந்த ஒரு செயலும் காரணம் இல்லாமல் நடக்கலை. ஸோ அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் தினமும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையே பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஒருத்தர் ஒரு துறையில் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கார் அப்படின்னாக்கா, அவர் அந்த துறையை பற்றின பலதரப்பட்ட விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக அவர் வந்துட்டு அந்த இடத்துல டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவருடைய உழைப்பை அங்கே போட்டிருக்காரு. ஸோ அவர் அந்த உழைப்பை போட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அவர் ஒரு பர்டிகுலர் துறையில் வெற்றிகரமாக இருக்கிறதுக்கான காரணம். அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஸ்டேட் லெவலில் ஹை ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, ஸோ அவர் வந்து டே அண்ட் நைட்டு வந்துட்டு அந்த படிக்கிறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை விடிய காலையில் எழுந்து அதை படித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணதுனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து ஸ்டேட் லெவலில் ஹை ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. அதே போல் ஒருத்தர் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார். ஸோ அப்போ அதுக்கு காரணம் என்ன? ஸோ அவர் வந்துட்டு டெய்லி வந்துட்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ வாக்கிங் போயிட்டு அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணி அதை தொடர்ந்து பண்ணதனுடைய விளைவு வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கார். அதே போல் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வெளியில் போயிட்டுருக்கீங்க, காலையில் ரொம்ப வேக வேகமாக கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டுருக்கீங்க டூ வீலரில். ஸோ நீங்கள் டூ வீலரில் போயிட்டுருக்கும்போது ஹெவி டிராஃபிக்கு. ஸோ சடனாக ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, குறுக்கால வரும்போது டூ வீலர் மேலே லைட்டாக இடிச்சிட்டார். இப்போது இந்த இடத்துல உங்களுடைய கண்ட்ரோலை நீங்கள் இழந்து கோபப்பட்டீங்க அப்படின்னாக்கா அங்கே என்ன ஆகுங்க, ஒரு பிரச்சனை, ஒரு தகராறு உருவாகும். ஸோ அந்த தகராறு வந்து அந்த ஒரு நாள் முழுவதும் என்ன ஆகுனாக்கா உங்கள் மனசுக்குள்ளே ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனையாகவே அது ஓடிட்டே இருக்கும். ஸோ அதே டைமில் நீங்கள் வந்து இடிச்சிட்டாரு, பட் ஆனால் அதை உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணி ஓகே தவறுதலாக நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரி, இல்லை அவரு சாரி சொல்கிறாரு, நீங்கள் அவருக்கு சாரி சொல்கிறீங்க. ஸோ அதை வந்து கூலாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த டே வந்துட்டு உங்களுக்கு வித்தின் your control இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு செயல் செய்கிறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ரொம்ப கோவப்பட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவே தொடர்ந்து இருக்கும். பட் நீங்கள் என்ன பண்ணல, கோவப்படலை, அதை கண்ட்ரோலாக எடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கு அந்த நாள் வந்துட்டு ஒரு சுமூகமான நாளாகவே கடந்திருக்கும். எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு ஒரு விளைவு உண்டு. ரைட், அதுதான் cause and effect. இதை ரொம்ப எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்கிறது, அதனால் இன்னொரு விளைவு ஏற்படுது. நம்முடைய செயல்பாடு எப்பவுமே வந்துட்டு ஒரு நேர்மறையான செயல்பாடாக இருந்தது அப்படின்னாக்கா அது நமக்கு ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தையே நமக்கு உண்டு பண்ணி கொடுக்கும். அதே டைமில் நம்முடைய செயல்கள் வந்துட்டு ஒரு எதிர்மறையான செயலாக இருந்தது அப்படின்னாக்கா அது நமக்கு எதிர்மறையான செயலையே வந்துட்டு உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா ஒரு செயல் மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்குது. அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாழ்க்கையில் வருமானம் இல்லை, இல்லை நிம்மதி இல்லை, ஒரு லைஃப்பில் சந்தோஷமே இல்லை, எப்போ எடுத்தாலும் வந்துட்டு மூஞ்சி வந்துட்டு ஒரு மாதிரி சிறு சிறு சிறுன்னு வச்சுட்டு இருக்கிறதுக்கு, யாரை பார்த்தாலும் யார்கிட்ட பேசினாலும் வந்துட்டு ஒரு கோவப்படுறது, எப்போவுமே வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் ஒரு லைஃப்பை வந்து ரன் பண்ணுறது, இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா நம்ம எந்த ஒரு செயலுமே அதை எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் மற்றொரு செயல் வந்து நடக்குது. நீங்கள் எந்த டைம்லையுமே நம்முடைய செயல் வந்துட்டு ஒரு நேர்மறையான மனப்பக்குவத்தோடு இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு அந்த பாசிட்டிவான சூழ்நிலையே அமையும். ஸோ அப்போ பாசிட்டிவான சூழ்நிலை அமையும் போது நம்முடைய மனது வந்துட்டு அமைதியாக இருக்கும். ஸோ அது மனம் அமைதியாக இருக்கும்போது நம்முடைய கண்ட்ரோலில் வந்துட்டு நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும். ஸோ அப்போது நம்முடைய மனதை எந்த அளவுக்கு நம்ம வந்து அமைதிப்படுத்தி ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரோமோ, ஸோ அது வந்துட்டு நம்முடைய பல வெற்றிகளை நமக்கு தேவையான வழியில் நம்ம வந்துட்டு கவர்ந்து இழுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நம்முடைய கண்ட்ரோலில் நம்ம கொண்டு வரணும். ஸோ அப்போ நம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னும் போது நம்ம ஒவ்வொரு செயலும் நம்முடைய சுய நினைவோடு நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய செயல்களாக செய்யணும். அப்போது அந்த செயல், இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு நேர்மறையான செயல், நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய செயல், அதை கூர்ந்து கவனித்து அதை வந்து சரியான முறையில் அந்த ஒரு செயலை செய்யும்போது அதுக்கு அடுத்த காரணமாக இருக்கக்கூடிய அடுத்த செயலும் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து law of cause and effect, காரணம் அதுக்கான விளைவு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க.
இப்போ நம்ம பண்ணக்கூடிய செயல் மட்டுமே மற்றொரு செயலுக்கு காரணம் இல்லை. அப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் வரக்கூடிய விஷயங்கள் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய தாட்ஸ். இப்போ நம்முடைய தாட்ஸ் வந்துட்டு சரியானதாக இருந்ததுன்னா நமக்கு அடுத்து நடக்கக்கூடிய செயலும் சரியானதாக இருக்கும். ஆனால் நம்ம எண்ணங்கள் வந்துட்டு அடுத்து நடக்கக்கூடிய ஒரு செயலுக்கு காரணமாக இருக்குது. உன்னிப்பாக கவனித்து புரிஞ்சிட்டிங்க அப்படின்னாக்கா எப்படி வந்து நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நிறைய பேர் இப்போ என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்கிறோம், செஞ்சால் தான் அது வந்து வேற ஒரு பிரச்சனையை உண்டாக்குது அப்படின்ட்டு. பட் அது இல்லை. நம்முடைய எண்ணம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்தவே வந்து ஒரு பிரதிபலிப்பாகி அதுவே வந்துட்டு உங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா, it's connected to the power of energy and it makes to the another action. வேற ஒரு செயல் நடக்கிறதுக்கு நம்முடைய எண்ணங்கள் ஒரு காரணமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ணங்கள் எப்படி நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், எப்படி நமக்கு வந்துட்டு மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோடைய வளர்ச்சி ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டுருக்காரு, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார், அவர் வந்துட்டு ஒரு கார் வாங்கியிருக்காரு, லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்குது. அப்போ அவரை பற்றி நீங்கள் வந்துட்டு ஒரு பொறாம எண்ணம் மனசில் தோன்றி அவருடைய வளர்ச்சியை பற்றி நீங்கள் பொறாமப்பட்டாலே அது வந்து உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். இங்கே எல்லாமே வந்து ஒன்னோட ஒன்று வந்து கனெக்ட் ஆகிருக்கு. So everything is connected with the universal energy. ஒருத்தருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டோம் அப்படின்னாலே அது நம்முடைய வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒருத்தர் வளர்றாரு, ஸோ நம்ம எண்ணங்கள் வந்துட்டு மறைமுகமாக ஐயோ அது அவருக்கு கிடைக்கக்கூடாது, ஐயோ அவருக்கு அது வந்து இன்னைக்கு இந்த சக்ஸஸ் வரக்கூடாது, ஸோ இந்த ரிசல்ட்டில் அவர் வந்து ஃபெயிலியர் ஆகிடணும், எக்ஸாமில் ஃபெயிலியர் ஆகிடணும், ஏதோ ஒரு விஷயம் நம்ம நெகட்டிவாக வேற ஒருத்தரை பற்றி யோசனை பண்ணும்போது ஆக்சுவலாக நம்முடைய எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா it's connected to the universal energy. அப்போ அந்த யூனிவர்சல் எனர்ஜிக்கு நம்ம என்ன மாதிரி சிக்னல் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய எண்ணம், நம்ம நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் அந்த யூனிவர்ஸுக்கு தெரியாது நீங்கள் யாருக்காக நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய பிரதிபலிப்பு நமக்கே நடக்கும். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நான் யாருக்குமே எதுவுமே கெடுதல் செய்யலையே, பட் நீங்கள் கெடுதல் செய்யலை, பட் ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே உங்களை அறியாமல் அந்த தாட்ஸ் எண்ணங்கள் வருது பார்த்தீங்களா, அதுவே தவறுதலான ஒரு எண்ணமாக இருந்ததுனாலே அது நம்முடைய வளர்ச்சியை பாதிக்கும். அதுதான் வந்து ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது செயலாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எண்ணங்களாக இருந்தாலே அது பாதிக்கும். இப்போ நம்ம எண்ணங்கள் சரியானதாக இருக்கணும்.
ரைட், எண்ணங்கள் சரியானதாக இருந்ததுனாக்கா அடுத்து வரக்கூடிய செயல்கள் சரியானதாக இருக்கும். திருவள்ளுவர் வந்துட்டு ஒரு குறளில் சொல்லியிருப்பார், அறம் கூறான் அல்லல் செய்யினும் ஒருவன் புறன் கூறான் என்றல் இனிது. ஒருவர் அறநெறிகளை சொல்லாதவராகவும் அறம் அல்லாதனவற்றை செய்பவராகவும் இருந்தாலும் புறம் கூறாதவர் என்று சொல்லப்படுவது நல்லது. அதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஒருத்தர் வந்துட்டு அறநெறியில நடக்காம, அறநெறினா என்ன, எப்பவுமே ஒழுக்கமாகவும் நம்மை சார்ந்தவர்களுக்கு எந்த விதத்திலும் கெடுதல் நினைக்காம நம்மை சார்ந்தவர்களுக்கு நம்மளால் முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்து கொண்டு நம்முடைய அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்கிறது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அறத்தோடு அறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த அற செயல்களை செய்யாதவரும் அறம் அல்லாதவற்றை செய்பவராக இருந்தாலும், சப்போஸ் நீங்கள் வந்துட்டு உதவி பண்ணலை, ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட, பட் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்றாரு, புறம் கூறாதவர், மற்றவங்களை வந்துட்டு குறையா, மற்றவங்களை வந்துட்டு கெடுதல் நினைக்கிற விஷயங்களை எண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஸோ அப்படி இருந்தாலே நம்ம வாழ்க்கை சரியாக இருக்காது. எப்படி இருந்தால் புறம் கூறிக்கொண்டு மற்றவங்களை குறை கூறிக்கொண்டு மற்றவங்களுடைய வளர்ச்சியை பற்றி நம்ம வந்து பொறாமப்பட்டு கொண்டு இருந்தாலே நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளில் சொல்லியிருக்காரு. இன்னொரு குறள் பார்த்தீங்கன்னா திருக்குறளில், அரும் கேடன் என்பது அறிக மருங்கு ஓடி தீவினை செய்யான் எனின். தவறான வழியில் சென்று பிறருக்கு தீமை செய்யாதவன் என்றால் அவன் தீமை அடைய மாட்டான் என்பது அறிக. நம்ம வாழ்க்கையில நம்ம மற்றவங்களுக்கு தீமை செய்யாம, மற்றவங்களுக்கு தீமை நடக்கணும்னு சொல்லிட்டு எண்ணாம இருந்தோம்னாலே நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இது யார் சொல்லியிருக்கிறதுங்க? திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான சக்ஸஸ் கிடைக்கல, நமக்கு தேவையான வளர்ச்சி கிடைக்கல, நமக்கு தேவையான நம்முடைய மனசு வந்து அமைதியாக இல்லை, ஒரே டென்ஷனாக இருக்குது, படபடப்பாக இருக்குது. இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் ஏதோ ஒரு செயல். அப்போ அந்த செயல் வந்துட்டு தான் இதுக்கு ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய செயலுக்கு காரணமாக இருக்குது. அப்போ ஒரு செயல் மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்து அதை வந்து அதன் மேலே கவனத்தை கொண்டு போய் அதை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு தீங்குன்னு விளைவிக்காம நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம சரியாக செய்யும்போது நம்முடைய மனம் ஒருநிலைப்படும், அமைதிப்படும். அதனால் நமக்கு தேவையான விஷயங்களில் நம்ம கவர்ந்து இழுக்க முடியும். இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மற்றொரு செயலுக்கு காரணமாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.